ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் எண்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். இது கிருஷ்ணாவதாரத்தை பற்றி இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. பிரபூத விபுத திவிஷத்பரண கின்ற விஸ்வம்பரா பர அபநயனச்சலாத் துவம் அவதார்ய லக்ஷ்மீதரம் நிராகிருதவதி தயே நிகம சௌத தீபஸ்ரீயா விபஷ்சித் அவிகீதயா ஜகதி கீதயா அந்தம் தமஹ. பிரபூத விபுத த்விஷித த்விஷத்பரண கிண்ண விஸ்வாம்பர பர அபநயனச்சலாத் த்வம் அவதார்ய லக்ஷ்மீதரம் நிராகிருதவதி தயே நிகம சௌததீபஸ்ரீயா விபஷ்சித் அவிகீதயா ஜகதி கீதயா அந்தம் தமஹ. தயேன்னு கூப்பிடுறார். தயே தயாதேவியே, பிரபூத விபுத திவிஷத்பரண கிண்ண விஸ்வாம்பரா, சிறந்த வலிமை கொண்ட தேவர்களுக்கு பகைவர்களான விரும்பிய அசுரர்களின் பாரத்தால், இந்த பிரபூத விபுத பலவிதமான பராக்கிரமுடைய திவிஷத்பரண அப்படின்னா தேவர்களின் எதிரிகள், அவர்களால் விஸ்வம்பரன்னா இந்த பூமி, அவருடைய பாரத்னால பூமாதேவி வரும்பின வருந்தினாள். பூமாதேவி அவளுடைய பாரத்னால வருந்தினாள். அந்த லைனை திருப்பி படிக்கிறேன். தயாதேவியே சிறந்த வலிமை கொண்ட தேவர்களுக்கு பகைவர்களாக விரும்பிய அசுரர்களின் பாரத்தால் பூமாதேவி வருந்தினாள். பர அபநயன அபநயனச்சலாத்து, அவளது அந்த வருத்தத்தை போக்குவதற்கு ஒரு பாசாங்கு செய்து, இந்த அபநயனச்சலாத் அப்படின்னா ஒரு சாக்கு மாதிரி சொல்கிறது, எக்ஸ்கியூஸ் மாதிரி, பர பாசாங்கு செய்து லக்ஷ்மிதரம் அப்படின்னு சீனிவாசனை சொல்கிறார். சீனிவாசனை கண்ணனாக துவம் அவதாரிய தேவரீர் அவதாரி அவதரிக்கச் செய்தீர். ஸோ கண்ணன் அவதரித்தது தயாவினுடைய காரணத்தினால்தான் அப்படின்னு நம்மளுக்கு புரிய வைக்கிறார்.
புரியுறது இல்லையோ? அதாவது இந்த அசுரர்களால் இந்த பூமி தாய் வருந்தினாள். அவன் அவளுடைய அந்த வருத்தத்தை போக்குவதற்காக லக்ஷ்மிதரம் என்கிற ஸ்ரீனிவாசனை கண்ணனாக அவதரிக்கச் செய்தாள் தயாதேவி. அர்த்தம். அப்போது நிகம சௌத தீபஸ்ரீயா, நிகமம்னா வேதம், வேதம் என்னும் மாளிகையின் உச்சியை அடைய உதவும் ஒளி போன்றதும், தீபஸ்ரீயானா தீபத்தினுடைய ஒளி, நிகமன்னா வேதம் சொன்னேன், சௌக சௌத அப்படின்னா விதவிதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். சௌத அப்படின்னா அதனை அதை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு, உண்மையாக தெளிவாக தெரிந்து கொள்வதற்குன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பெரியவா அதுக்கு ஒரு உபமானம் போட்டு மாளிகையின் உச்சியை அடைய உதவும் ஒளி போன்றது. மாளிகைங்கிற வார்த்தை இங்கே இல்லை, ஆனால் இப்படி போட்டிருக்காங்க. ஒரு வேதம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு மாளிகை, அந்த மாளிகையை சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு ஒளி போன்றதும் ஒளி போன்று ஒன்று இருக்குது. விபஷ்சித்து அனைத்து அறிவுள்ளவர்களாலும் அவகீதையா போற்றப்படுவதும் ஆகிய கீதையா ஸ்ரீமத் பகவத்கீதையினால் ஜெகதி இந்த உலகைச் சூழ்ந்த தமஹா அந்தம் அஜ்ஞானம் என்கிற இருளை, அந்தம்னா பிளைண்ட்னஸ், பிளைண்டாகிறது உங்களுக்கு, அது தமஹான தம தமோகுணங்கிற அந்த அஜ்ஞானம் என்கிற அந்த இருளை நிராகிருதவதி போக்கினீர். கண்ணன் பிறந்ததோட பர்பஸே பகவத்கீதையை வெளிப்படுத்துவது தான் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறார். அது அது மேலே பாரத்தை நீக்கினார்ங்கிறது மகாபாரத யுத்தத்தில் அந்த மாதிரி பகைவர்களை அழித்தான் கண்ணன், அது ஆயிடுத்து. அதே சமயத்தில் இந்த உலகத்தில் இருப்பவர்களுடைய அஜ்ஞானம் என்கிற இருட்டை போட்டு போக்குவதற்காக பகவத்கீதையை அருளி செய்தான். இதெல்லாம் தயாதேவியினுடைய கருணையினால் ஆயிற்று அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். மொத்தம் ஒருத்தரம் அர்த்தம் படிச்சுடலாமா? ஒருத்தரம் தயாதேவியே சிறந்த வலிமை கொண்ட தேவர்களுக்கு பகைவர்களாக விரும்பிய அசுரர்களின் பாரத்தால் பூமாதேவி வருந்தினாள். அவளது பாரத்தை அவளை அவளுடைய வருத்தத்தை போ நீக்குவது என்ற ஒரு பாசாங்கு செய்து ஸ்ரீனிவாசனை கண்ணனாக தேவரீர் அவதரிக்கச் செய்தீர். அப்போது வேதம் என்னும் மாளிகையின் உச்சியை அடைய உதவும் ஒளி போன்றதும் அனைத்து அறிவுள்ளவர்களாலும் போற்றப்படுவதுமாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையினால் இந்த உலகை சூழ்ந்த அஜ்ஞானம் என்னும் இருளை தேவரீர் போக்கினீர் அப்படின்னு தயாதேவிட்ட சொல்கிறான். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பிரபூத விபுத திவிஷத்பரண கிந்த விஸ்வம்பரா பர அபநயனச்சலாத் துவம் அவதார்ய லக்ஷ்மீதரம் நிராகிருதவதி தயே நிகம சௌததீபஸ்ரீயா விபஷ்சித் அவிகீதயா அவிகீதயா ஜகதி கீதையா அந்தம் தமஹா தமஹாந்தம் அஜ்ஞானம் என்கிற இருளை போக்கினீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.